ஒரு ட்ரெயின் இருக்குது. அல்லது சிங்காநல்லூர்லேருந்து மதுரைக்கு நிறைய பஸ் இருக்குது. 4 மணி நேரத்தில் ட்ராவல் செய்து மதுரை ரீச் ஆகலாம். ரீச் ஆகிருந்த பிறகு அங்கிருந்து பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம் சேரணும். பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து திருப்பரங்குன்றத்திற்கு நிறைய பஸ் வசதி இருக்குது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை தரிசனம் செய்து அங்கிருந்து மீண்டும் பெரியார் பேருந்து நிலையம் வரணும். அங்கிருந்து அழகர் கோயிலுக்குண்டான பஸ் வசதி இருக்குது. அங்கிருந்து அழகர் கோயிலை ரீச் செய்து அங்கே தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து பழமுதிர்சோலைக்கு பஸ் வசதி இருக்குது. அங்கே பழமுதிர்சோலை ஆறாம் படையை Murugan ஐ தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து மீண்டும் கள்ளழகர் கோயில் வந்து சேரணும். அந்த கோயிலுக்கு 6 மணிக்கு மேலே தரிசனம் செய்ய வாய்ப்பில்லை பழமுதிர்சோலைன்னு, ஏன்னா அது மலை பகுதியில் இருக்குது. அங்கிருந்து மீண்டும் Meenachi அம்மன் கோயிலுக்கு பெரியார் பேருந்து நிலையம் வரணும். பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து Meenachi அம்மன் கோயிலுக்கு நடந்தே செல்லலாம். தெற்கு வாசல் வழியாக Meenachi அம்மனை தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து சுந்தரேஸ்வரர் சன்னதியை தரிசனம் செய்துவிட்டு நீங்கள் மீண்டும் ரிட்டனாக கோயம்புத்தூருக்கு ரிட்டனாக விரும்பினால் அன்றிரவே நீங்கள் கோயம்புத்தூருக்கு மீண்டும் ட்ரெயின் 1 மணிக்கு இருக்குது. அல்லது பேருந்து பயணம் செய்ய விரும்புவோர் சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்தை வந்து அடையலாம். ஸோ எங்களுடைய இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. இதில் எல்லாமே நாங்கள் டைரெக்டாக போயிட்டு வந்து அதன் மூலிமா உங்களுக்கு இதை ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி.